இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சமையல்?
இன்னைக்கு சண்டே.
ஆ ஓகே,
இன்னைக்கு வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலான்ட்டா. சரி, என்ன?
ஆமா, என்ன பேசணும்னு சொன்னா முன்னாடியே சொன்னா சுவாரஸ்யம் போயிடும்ல, அதனால நாம போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ, ஆ ஏடுங்க. சரி வரேங்க.
சுட சுட சாதம், மட்டன் குழம்பு குழம்பு ஐயோ கடை மட்டும் மட்டும்தான். அடுத்தது மட்டன் வறுவல், முட்டை ரெண்டு,
ம் முட்டை ரெண்டு, ஓகே.
ரசம், தக்காளி சீரகம் மிளகெல்லாம் போட்டு சூப்பரான ரசம்.
ம் அடுத்தது தண்ணியில் க அப்படியே கரண்டி விடுங்க.
எதுக்கு
ம் விட்றீங்களா?
ம்
இல்லை எல்லாத்துலேயும் கரண்டியை போட்டு காட்டுறீங்க, தண்ணியிலையும் த க இது தண்ணி அப்படின்னு தண்ணியை குடிச்சு காட்டுறீங்க.
தண்ணி.
ஆ
யார் யார் வீட்டில் இன்னைக்கு என்ன குழம்புன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.
சரி, அப்படியே
ஆ சரி.
ஏகி நான் ஒரு வருஷம் வராதா இந்த பக்கம் ஒரு ஓகே, சாப்பிட வரோம். Thank you, bye.